ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to MSA Vels TV. கண்டிப்பாக பொங்கல் வரப்போகுது. கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் பழைய பொருட்களை விற்றுட்டு புது பொருட்கள் மாற்ற நினைப்பீங்க. அந்த மாதிரி உங்களோட டிவியை மாற்ற நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட திண்டுக்கல்ல இருக்க எம்எஸ்ஏ வேல்ஸ் சூஸ் பண்ணுங்க. கண்டிப்பாக நிறைய டிவி மாடல், ஏன்னா நார்மலாக வந்து ஒரு 24 இன்ச் 32 இன்ச்சஸ் தான் என்ட்ரி லெவலில் வாங்க நினைப்பீங்க. பட் கிட்டத்தட்ட 32 இன்ச்சஸில் கிட்டத்தட்ட 9 மாடல் இருக்குது. கிட்டத்தட்ட இருக்கிற எல்லா மாடல்ஸும் உங்களுக்கு ப்ரைஸோட பொங்கல் அன்னைக்கு என்னென்ன ஆஃபர்லாம் கொடுக்க போகிறோம். ஆக்சுவலாக இது பொங்கல் அன்னைக்கு வாங்குறவங்களுக்கு மட்டும்தான், நார்மலாக ரெகுலரில் கிடையாது. கண்டிப்பாக பொங்கல் அன்னைக்கு வாங்க. பொங்கல் மீன்ஸ் 13, 14 இந்த ரெண்டு தேதியிலையும் அதிரடி என்னென்ன ஆஃபர் போட போகிறோம்னு சொல்கிறேன். கண்டிப்பாக அதுக்கு முன்னுக்கு வாங்கினா கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் கிடைக்காது. இப்போவே இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்க. அப்போ தான் என்னென்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு தெரியும். பார்த்துட்டு கண்டிப்பாக பொங்கலுக்கு முதல் நாள் உங்களோட வீட்டில் இருக்க பழைய டிவியையும் கண்டிப்பாக நாங்கள் எடுத்துக்கிறோம். பைபேக் ஆஃபர் அன்னைக்கு கொடுக்குறோம். கண்டிப்பாக அன்னைக்கு வந்து உங்கள் டிவியை காமிச்சீங்கன்னா என்ன விலைக்கு போதும் அந்த விலையை மைனஸ் பண்ணிட்டு இந்த டிவிக்குரிய அமௌண்ட்ஸ் கொடுத்தா போதும். That is first. நீங்கள் வந்து என்னன்னா கண்டிப்பாக எல்லாருமே ஒரு கம்மியான ப்ரைஸ் தான் எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரி நீங்கள் ஃபர்ஸ்ட் கம்மியான ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா BN 8003 ஒரு 32 இன்ச்சஸில் ஸ்மார்ட்டு 3200 சீரியஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொங்கல் அன்னைக்கு வந்து எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7,999 ரூபாய் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதுக்கு உங்களோட பைபேக் ஆஃபர், உங்களோட டிவியை மினிமம் ஒரு 500 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வரைக்கும் நாங்கள் எடுக்க ரெடியாக இருக்கோம். உங்களோட டிவியோட கண்டிஷன்ஸ் பொறுத்து என்ன கண்டிஷன்ல இருக்கு. அதுக்கடுத்து நீங்கள் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வேல்ஸில் இது ஒரு 32 இன்ச்சஸில் ஒரு நார்மல் மாடல், கிட்டத்தட்ட IPS panel, double HDMI plus voltage fluctuation safe, இந்த மாதிரி யூஎஸ்பி மானிட்டர் கம்பேட்டபிலிட்டி, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சரோட இருக்குது. ஃப்ரேம்லெஸ்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 2 யூஎஸ்பி 2 HDMIயோட ஒரு ப்ரீமியம் மாடல். இந்த ஒரு மாடலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 8500 8500 ரூபாய் கொடுக்குறோம். இதுக்குமே நீங்கள் அந்த பைபேக் ஆஃபர்ஸ் உண்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கூகுள் டிவி லேட்டஸ்ட்டாக வந்து 32 இன்ச்சஸ்லையும் 43லையும் நம்மகிட்ட மட்டும் தான் கூகுள் டிவி இருக்குது. கண்டிப்பாக இந்த ஒரு கூகுள் டிவி வேணும்னா Dolby audio, HDMI, DLED plus media USB, Apple share, voice touch, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸோட ஒரு Netflix, Prime Video, Disney Hotstar, இந்த மாதிரி எல்லா ஃபீச்சர்ஸும் ஒரு ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு 11 OS. கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி ரிவ்யூ கொடுத்துருக்கோம். ஒரு ஒரிஜினல் ஆண்ட்ராய்டு 11 OSோட உங்களுக்கு முதல் நாள் எடுத்தால் மட்டும் ஒரு 12,500 ரூபாய் கொடுக்குறோம். கண்டிப்பாக இதுக்குமே நீங்கள் அந்த பைபேக் ஆஃபர், உங்களோட பழைய டிவி என்ன கண்டிஷன் இருந்தாலும் கண்டிப்பாக மாற்றிக்கிட்டு இந்த ஒரு டிவியும் கொடுக்குறோம் ஒரு 12,500 ரூபாய். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா க்ரௌன் கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் ஒரு ஃபுல்லி வாரண்டி. கிட்டத்தட்ட நம்ம வேல்ஸுக்கும் இந்த க்ரௌனுக்கும் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஃபுல்லாக வந்து mother board, panels, speakers, everything கொடுக்குறோம். இதுலேயுமே யூடியூபாக இருக்கட்டும், Netflix, Prime Video, Disney Hotstar, Movie Star plus HDMI connectivity, இது பாடி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கு. ஈவோ சீரியஸ் இந்த ஒரு மாடல் கிட்டத்தட்ட ஒரு 9500, கண்டிப்பாக இந்த ஒரு மாடலுக்கும் நீங்கள் பைபேக் ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். நீங்கள் உங்கள் பழைய டிவியை வந்து நல்ல ஒரு வேல்யூஸ்க்கு எடுத்துட்டு ஒரு க்ரௌனை பொறுத்த வரைக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 25 இயர்ஸ்க்கு மேலே உள்ள கம்பெனி. இந்த ஒரு கம்பெனி நம்மகிட்ட இருக்கு. அதுக்கடுத்து ஒரு 3 லைன் பாக்ஸ், இது ஒரு 32ல ஸ்மார்ட் டிவி. இதுலேயும் வந்து ஒரு 4K upscaling option, AOSP 11, Dolby audio, HDMI, இது மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸோட நல்ல ஒரு ஐபிஎஸ் பேனல், ஃப்ரேம்லெஸ்ஸு, டபுள் HDMIயோட இருக்குது. இந்த ஒரு மாடல் 9000 கொடுக்குறோம். இதுக்குமே கிட்டத்தட்ட நமக்கு வந்து நீங்கள் ஒரு பைபேக் ஆஃபர்ஸ் இருக்குது. உங்கள் பழைய டிவியை கிட்டத்தட்ட ஒரு 500 ரூபாலேருந்து 5000 ரூபாய் வரைக்கும் எடுக்க ரெடியாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு 32 இன்ச்சஸில் ஏடி சீரியஸ் இதுவுமே இருக்குது. இது வந்து ஒரு 8500. இதுக்குமே நம்ம ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பைபேக் ஆஃபர்ஸ் இருக்குது. High contrast panel, dynamic colour, active HDR, pixel plus HDR, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸோட இருக்குது. கண்டிப்பாக இதுலேயுமே ஒரு A+ great panel use பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ சப்போஸ் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் வாரண்டியோட. இல்லை சார் எங்களுக்கு வாரண்டி நிறைய வேணும், கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் வேணும், விலையை பற்றி கவலை இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஐ பிளஸை பொறுத்தவரை ஐ பிளஸோட பேசிக் மாடல் ஒரு ஐ பிளஸ்ல ஒரு 32 inches full HD frameless BY IPS panel double HDMோட இருக்கு. இந்த ஒரு ப்ரீமியம் மாடல் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. அது மட்டும் இல்லாமல் உடஞ்சாலும் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இந்த 3 வருஷத்துல உங்க டிவி எப்பயாச்சும் உடஞ்சினாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஒரு வாரண்டியை பொறுத்த வரைக்கும் நேரடியாக கோயம்புத்தூர்ல இருக்க ஃபேக்ட்ரி, அங்கதான் நீ அனுப்பிச்சு மாத்திக்கிற மாதிரி இருக்கும். நம்ம அங்கே ஒன்லி ஃபார் சேல்ஸ் மட்டும்தான். இந்த ஒரு மாடல் உங்களுக்காக வெறும் 8000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃபேக்ட்ரிலையும் சேம் இதே ப்ரைஸ் தான், ஆல்ரெடி சார் சொல்லியிருப்பாங்க. அதே 8000 ரூபாய்க்கு நம்மளோட திண்டுக்கல் ஆஃபீஸில் கொடுக்குறோம். பட் இதுக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் நீங்கள் பழைய டிவியை மாற்றிக்கிறதுக்கு இந்த ஆஃபர்ஸ் கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்கள் பழைய 24 இன்ச்சஸாக இருக்கட்டும், இல்லை 32வாக இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃபால்ட்டான டிவியாக இருக்கட்டும், இல்லை பழைய உங்கள் கலைய டிவியாக இருக்கட்டும், எது எடுத்தாலும் கண்டிப்பாக கொடுத்துட்டு கண்டிப்பாக இந்த ஒரு ஐ பிளஸ் டிவி எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஐ பிளஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரீமியம் மாடல், கிட்டத்தட்ட ஐ பிளஸோட Android, Netflix, Prime Video, Disney Hotstar, YouTube, ஒரு பவர் ஸ்டார் ரேட்டிங்காக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து HDMI, USB, இந்த மாதிரி ஐபிஎஸ் பேனல், ப்ளூடூத், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸோட இந்த ஒரு மாடல் இருக்கு ஆண்ட்ராய்டில். கண்டிப்பாக வேணுன்றவங்க இந்த ஒரு மாடல் ஒரு 12,000க்கு தான் நம்ம ஆல்ரெடி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் பொங்கல் அன்னைக்கு வந்தீங்கன்னா மட்டும், பொங்கல் அன்னைக்கு 2 நாள் ஆஃபரா ஒன்லி ஃபார் 11,000. இதுக்குமே உங்களோட பழைய எல்இடி டிவி, உங்களோட பழைய வந்து 24 இன்ச்ல இருந்து அப் டு 55 வரைக்கும் எல்இடி டிவி உடஞ்ச கண்டிஷன்ல இருந்தா கூட நம்ம எடுத்துட்டு இந்த டிவி வந்து பேலன்ஸ் அமௌண்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குறோம். ஒரு 11,000 ப்ளஸ் ஆஃபர்ஸாக பழைய டிவி நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐ பிளஸ்ல ஒரு வெப்ஓஎஸ் கண்டிப்பாக நிறைய நம்ம கொடுத்துருக்காங்க. ஐ பிளஸ்ல வெப்ஓஎஸை பொறுத்த வரைக்கும் ஒரு எல்ஜியில் மேஜிக் ரிமோட்டோட உள்ள இந்த ஒரு மாடல் ஒரு 3 இயர்ஸ் வாரண்டியோட I plus webOS, HDMI, USB, Bluetooth, இந்த மாதிரி voice remote plus magic remote, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸோட இந்த ஒரு வெப்ஓஎஸ் ரெகுலராக ஒரு 14,000 ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்காக ஆஃபராக ஒன்லி ஃபார் 13,000 ரூபாய். அந்த 13,000 ரூபாய்க்கும் நீங்கள் வந்து உங்கள் பழைய டிவியை மாற்றிக்கிறதுக்கான ஆப்ஷன் இதுக்கும் கொடுக்குறோம். பட் இப்போ பார்த்த எல்லாத்துக்குமே நீங்கள் பொங்கலுக்கு முத நாள் இந்த 2 டேஸில் எடுத்தீங்கன்னா ஒரு 2000 ஒர்த்துள்ள ஜெப்ரானிக்ஸோட பவர் பேங்க் என்டையர் ஃப்ரீ. அன்னைக்கு 2 நாள் எடுக்கிறவங்களுக்கு மட்டும் டோட்டலாக ஃப்ரீயாக கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த ஒரு ஆஃபர் பொங்கலுக்காக நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ப்ளஸ் திண்டுக்கல்ல இருக்க நம்மளோட கிராமத்து மக்களுக்காக கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஆஃபர்ஸு கண்டிப்பாக இண்டிவிஜுவல் ஆஃபர்ஸும் அடுத்து எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. மற்ற ஆஃபர்ஸும் நம்ம தொடர்ந்து சொல்ல போகிறோம். தொடர்ந்து பொங்கலுக்கு எல்லாத்துக்கும் happy advance happy Pongal. Bye bye.